வணக்கம். கவலைகளை பிறரிடம் சொல்வதால் பாரம் குறைகிறது என்கிறார்கள் சிலர். ஒரு சிலர் நல்ல தீர்வையும் தருகின்றனர். எனவே பிறரிடம் என்பது அது யாரிடம் சொல்கிறோம் என்பதை பொறுத்தது. பெரும்பாலும் கவலைகளை பிறரிடம் சொல்லி ஒன்றும் ஆகப்போவதில்லை. எதிர்ப்போருக்கு அதில் சந்தோஷம் இருக்கிறது, மீதி பேருக்கு அதில் அக்கறை எதுவும் இருக்கப் போவதில்லை. நம்மை மீறி, நம்மை சுற்றி, நம்மை எதிர்த்து, நம்மில் ஒருவனாய் எவரையும் சேர்த்திடவே அனுமதியும். வண்டவாளம் நிச்சயம் தண்டவாளத்தில் ஏறும் என்பது உண்மைதான். நாம் யாரும் தானே மாறுவதில்லை, மாறாக ஒருவரால் மாற்றப்படுகிறோம். எப்படி என்றால் கெட்டவராக, ஏமாளியாக, அப்பாவியாக, முட்டாளாக, நம்மை போன்று அறிவாளியாக. வெயிலில் செருப்பில்லாத பாதமும் வாழ்வில் பொறுப்பில்லாத துணையும் ரொம்பவே வலியை கொடுக்கும் என்பது உண்மைதான். வயது உயர உயர சிரிப்பு மறைகிறது, சிந்தனை வளர்கிறது, பயம் கூடுகிறது. நமக்கில்லை, மற்றவர்களுக்கு. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும் அல்லது பதிவில் கொள்ளும், நினைவில் கொள்ளும். நன்றி.